இந்த சாலையில் நீங்களே பார்த்திருப்பீங்க. நார்மலா நம்ம போகும்போது இப்போ கொஞ்ச நேரம் நம்ம இந்த பொதுக்கூட்டம் முடிய ஒரு 1 ஹவர் இருக்கும். இன்னொரு 1 ஹவர் கழிச்சு பார்த்தா ஒரு 10 மணிக்கு மேல தொடர்ந்து லாரியா போயிட்டு இருக்கும். ஒரு பைக் எத்தனை பைக் போதும்? 10 பைக் போனா 30 லாரி போகும். இந்த 30 லாரி, ஒரு லாரியோட விலை என்னன்னு தெரியுமா உங்க எல்லாருக்கும்? ஒரு லாரியோட விலை 50ல இருந்து 1 கோடி ரூபாய் இறக்கும் போகுது. இந்த லாரி எல்லாம் இறக்கி ஒவ்வொரு நாளைக்கு எங்க கனிம வள கொள்ளையை கடத்திட்டு இருக்காங்க. இதுக்கு எவ்வளவு சோர்ஸ் வருது, எவ்வளவு வருமானம் வருது, இதெல்லாம் உங்க எல்லாருக்கும் தெரியுமா? இது எல்லாமே நம்ம கனிம வளத்தை கொள்ளையடிச்சு வித்து சம்பாதிச்சு இங்க நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. நிறைய ஆட்சியாளர்கள் இருக்காங்க இங்க. எந்த ஆட்சியாளரும் இதை கண்டிக்கவும் இல்லை, கண்டுகொள்ளவும் இல்லை. இதை தமிழக வெற்றி கழகம் கண்டிப்பாக இந்த கனிம வள கொள்ளையை எதிர்த்து பெரும் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை விரைவில் நடத்தும். தலைவர் தளபதி இதை கண்டிப்பாக கன்னியாகுமரி வரும்போது நமது தலைவர் இதற்கான கண்டனத்தை கண்டிப்பாக தெரிவிப்பார், தெளிவாக தெரிவிப்பார், கோபத்துடனும் தெரிவிப்பார்.